Hello மக்களே, கடைசி ஆயுதத்தை கையில் எடுத்த எடப்பாடி பழனிசாமி அதிரப்போகும் சென்னை. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம் தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரியும், பேரவைத் தொடர் முழுவதும் அதிமுக உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதற்கு நீதி கோரியும், தமிழ்நாடு அரசை கண்டித்தும் அதிமுக சார்பில் சென்னையில் நாளை உண்ணாவிரத போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த அஞ்சு நாட்களாக கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பாக விவாதிக்க கோரி அதிமுக உறுப்பினர்கள் சட்டப்பேரவையில் தொடர் அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக ஆளுநரை சந்தித்து முறையிட்டுள்ளனர். இன்றும் அமளியில் ஈடுபட்ட அதிமுக உறுப்பினர்களை தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் செய்வதாக உத்தரவிட்ட சபாநாயகர் அவர்களை வெளியேற்றவும் உத்தரவிட்டார். அதன் பின் செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பாக விவாதிக்க அஞ்சு நாட்களாக போராடி வருகிறோம். ஆனால் திட்டமிட்டு தவிர்த்து விட்டார்கள். விதியின்படி அனுமதி என்றார்கள். விதியை பின்பற்றி அனுமதி கேட்டால் நிராகரித்து விடுகிறார்கள். அவையில் கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக பேசக்கூடாது என தவிர்க்கிறார்கள். சட்டசபையில் அனைவருக்கும் பொதுவான சட்டம்தான். ஆளும் கட்சிக்கு ஒரு நீதி, எதிர்க்கட்சிக்கு ஒரு நீதியா என்று கேள்வி எழுப்பினார். இந்நிலையில் கள்ளக்குறிச்சி சாராய மரணம் தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரியும் தமிழ்நாடு அரசை கண்டித்தும் அதிமுக சார்பில் சென்னையில் நாளை உண்ணாவிரத போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள அந்த அறிவிப்பில், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து நேர்மையான விவாதம் மறுக்கப்பட்டு அதி அஇஅதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களை வெளியேற்றப்பட்டு இடைநீக்கம் செய்யப்பட்டிருப்பது அடிப்படை ஜனநாயகத்திற்கு விரோதமானது. Thank you.